Reel mom or real mom அப்படிங்கிற ஒரு முக்கியமான கமர்ஷியல் கான்செப்ட் தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். ரீல் மாம், ரியல் மாம் அப்படின்னா வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றுக்கிற கல்ச்சர் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுல அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. இது வந்து சில பேருக்கு இது அவசியமான ஒரு விஷயம்தான். ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்க, ஏதாவது ஹெல்த் இஷ்யூவா இருக்கவங்க, யூட்ரஸ் ப்ராப்ளமா இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இனிமே குழந்தைய பெத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்க சில பேருக்கு இந்த வாடகை தாய் அப்படிங்கிறது ஒண்ணு தேவையான ஒரு விஷயம்தான். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்மளோட பிரஸ்ட் மில்கையே வந்து அந்த வாடகை தாய்ங்க வந்து கமர்ஷியலா விற்கிறாங்க. அதுக்கப்புறமா இது வந்து வாடகை தாயா இருக்கிற அந்த லேடிஸ் வந்து சூசைட் கூட அட்டன் பண்ற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறது. இது எப்படி வந்து ஒரு தாய்க்கும் குழந்தைங்களுக்கும் இருக்கிற ஒரு உறவு ஒரு பாசமாவோ அன்பாவோ இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப குறையுது. ரியல் மதர் எங்கேயோ குழந்தைய பெத்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. ரீல் மதர் குழந்தைய ஊட்டி வளர்க்குறாங்க. இப்படி இருந்தா அந்த குழந்தைக்கு உண்மையான அன்பு உண்மையிலேயே அதிகமா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப குறையுது. இப்ப என்ன நடக்குது? பேருக்கு ஒரு குழந்தை வேணும், ஆனா நம்மளோட பியூட்டி போயிடக்கூடாது, அதே மாதிரி பாடி ஷேப் எங்கேயுமே கொஞ்சம் கூட மாறிடக்கூடாது, இப்படிங்கிற ஒரு ஸ்டைலிஷ் லைஃபுக்கு வந்துருச்சு. ஆனா பிலிம் ஆக்டர்ஸ் எடுத்துக்கோங்க, நிறைய பேர் இதே மாதிரி வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு அவசியமான ஒண்ணுதான். அது எப்படின்னா அவங்களுக்கு வந்து பாடியோட பியூட்டி தான் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட். பாடி ஷேப் வந்து போயிடக்கூடாது, பேக் ஷேப் போயிடக்கூடாது, at the same time feeding பண்றதுனால அவங்களோட பிரஸ்டோட ஷேப் மாறிடக்கூடாது, ஹிப் ஷேப் மாறிடக்கூடாது. இந்த மாதிரி காரணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த சினி ஃபீல்ட்ல ரவுண்ட் அப் பண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட லைஃப்ல இது தேவைதான். அதே மாதிரி அவங்களுக்கு லீகலி ஒரு வாரிசு வேணும், அவங்களோட ஹஸ்பண்டோட அசெட்ஸை வந்து யூஸ் பண்றதுக்காகவும் அதை வந்து என்ஜாய் பண்றதுக்காகவும் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு லீகலி ஒரு குழந்தை அவங்களுக்கு தேவை இருக்கு. அதுக்காக அவங்க அப்படி பெத்துக்கலாம். அதனால வந்து அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டா அந்த பியூட்டி இருக்கிறதுனால ப்ராப்ளம் இல்லை. ஆனா இப்ப இருக்கிற மிடில் கிளாஸ் லேடிஸ் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷ் லைஃபுக்கு வரணும், நம்மளோட பாடி ஷேப் போயிடக்கூடாது, பிரஸ்ட் சாகிங் ஆயிடக்கூடாது, பேக் ஷேப் போயிடக்கூடாது, ஹிப் ஷேப் போயிடக்கூடாது, இந்த மாதிரி யோசிச்சு இந்த மாதிரி வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலாமான்னு யோசிச்சு இந்த மாதிரியான கல்ச்சர் வந்து இப்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. பெண்ணுக்கே உரிய ஒரு முக்கியமான அடையாளம் தாய்மை உணர்வு தான். அந்த தாய்மை உணர்வும் தாய்ப்பாசமும் நம்ம தமிழ் மண்ணை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். நீங்க வந்து அனைவருமே இந்த தாய்ப்பாசத்தை தமிழ் மண்ணுல காப்பாத்துங்க. இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அன்பா இருங்க, அன்போடு வாழுங்க. இயற்கையான முறையில குழந்தை பெத்துக்க ஆசைப்படுங்க.